குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, யோவான் நற்செய்தி 1:16 பார்க்கிறோம். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் கூத்தாடும். என் அருள் உமக்கு போதும் என்று சொன்னவர் நம்முடைய வலுவின்மையில், குறைகளில் அவருடைய அருள் நிறைவாய் வெளிப்படும். நிறைவானவர் வருகின்ற பொழுது அரைகுறையானதெல்லாம் அகன்று போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தன் நிறைவினால் நம்மை ஆசீர்வதிக்க ஆசைப்படுகிறார். அர்த்தம், அவரே நம்மை ஆசீர்வதிக்க ஆவலாய், ஆசையாய், ஏக்கமாய் இருக்கிறார். அதற்கு நாம் தயாராய் இருக்கிறோமா? நம் குறைகள் மாறும், பலவீனங்கள் மாறும், இயலாமைகள் மாறும். அவர் நிறைவு நம்மை முழுமையின் நிறைவின் பாதையில் வழிநடத்தும். ஆமென்.